ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. மீண்டும் மீண்டும் ஹாப்பியான நியூஸ் தான். ஆனால் நமக்கு சந்தோஷம் தர்ற விஷயத்தை எவ்வளோ தடவை பேசினாலும் சலிக்காது. ஸோ இந்த இடத்துல மீண்டும் ட்ரெண்டிங்கில் ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. இப்போ ஜஸ்ட் ஆறாவது இடத்துக்கு போயிருக்காங்க. பொதுவாகவே இப்போ லேட்டஸ்ட் ப்ரோமோ இல்லையா, ஸோ இதில் எக்கச்சக்கமான மகிழ்ச்சி இருக்குது. வந்தாவே டாப் டூ ட்ரெண்டிங்கில் வந்துடுவாங்க, இல்லைன்னா டாப் ஃபைவ்க்குள்ளே வந்துடுவாங்க. அந்த வீக் டேஸ்க்குள்ளே வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் நகரும். வீக்கெண்டில் வர ப்ரோமோ மோஸ்ட்லி டாப் டூவில் வந்துடுவாங்க. ஸோ நம்ம பாரி அவர்கள் வந்து ஃபியூ டேஸ் முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. விஜய் தொலைக்காட்சியின் மகாநதி தொடருக்கு இருக்கும் ரசிகர் வட்டம் மிகப்பெரியது. ஞாயிறுதோறும் வரும் ப்ரமோ பெரும்பாலும் ட்ரெண்டிங்கில் வந்துவிடும். இந்த வாரமும் ட்ரெண்டிங்கில். இப்படி ஒரு ப்ராஜெக்டில் வசனகர்த்தாவாக பணியாற்றுவதில் பெரும் மகிழ்ச்சி அப்படின்ட்டு ஒரு ஸ்மைல் கொடுத்து கொடுத்துருக்காரு. உண்மையுமே சொல்லணுன்னா நான் இப்போ ஒரு போஸ்ட் வேறு ஒரு போஸ்ட் போடலான்ட்டு இருந்தேன். அதில் இன்னொரு வசனகர்த்தாவை பாராட்டணும் அப்படின்னு தோணுச்சு. அவரும் பாரிக்கு மேலே, ஏன்னா அவங்க அப்படி ஏன்னு சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். பட் இருந்தாலும் பாரி அவர்களும் கிடைச்ச வாய்ப்பை ரொம்ப அழகாக அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸை மகாநதி மூலமாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன இப்போ சொன்ன ஒரு வார்த்தையில் ஒரு திருத்தம், யாருக்கும் மேலே யாரும் இல்லை, கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அனுபவம். இது ரெண்டும் தான். பாரியை விட அப்படிங்கிறதுல அனுபவத்தை சொல்லிடலாம். பட் இருந்தாலும் பாரி அவர்களும் கிடைச்ச வாய்ப்பை ரொம்ப தெள்ள தெளிவாக அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. நிறையா அவருடைய டைலாக்ஸ்லாம் நம்மளோட மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஒவ்வொரு இடங்களையும் ப்ரமோ ட்ரெண்டிங் வருது அப்படின்னா பிரிக்க முடியாதது அப்படின்னா விஜய் டிவியோட நம்ம மகாநதி ப்ரமோவும் அதில் ட்ரெண்டிங்கும் அப்படின்ட்டு சேர்ந்தே இருப்பது கமெண்ட் செக்ஷனில் விகா ஃபேன்ஸ் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு விகா ஃபேன்ஸ்னால இப்படி ஒரு விஷயம் க்ரியேட் ஆகிருக்கு. நம்ம அதில் ஒரு பார்ட்டாக இருக்கும்ல அந்த ட்ரெண்டிங்கில், அதுவும் நமக்கு ஒரு ஹைஃபை மூமெண்ட்டு தான். ஸோ கண்டிப்பாக வந்து பாரி அவர்களுடைய அனுபவத்துக்கு மாதிரி ஒருத்தரோட அனுபவசாலியே இன்றைக்கி ஒரு மேஜிக் க்ரியேட் பண்ணியிருக்காங்க அவங்களோட எழுத்தில். நான் அதை பற்றி பேசுகிறேன். பட் இருந்தாலும் பாரி அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ரமோ ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வீக்கா ஃபேன்ஸ் தான். வீக்காவுடைய அந்த ப்ரெசன்ஸ், விஜயோட அந்த அல்டிமேட்டான இப்போ ரீசெண்ட் டேஸில் லவ் ப்ரப்போசல்லேருந்து அங்கேருந்தே நல்லா பிடிச்சிட்டாங்க. லவ் ப்ரப்போசல், பர்த்டே செலிப்ரேஷனோட எக்ஸ்பெக்டேஷன், அது நிறைவுபடுத்துறதுக்கு டேரக்டர் பண்ண விஷயங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட சேட்டை, அதில் இப்போ டான்ஸ் ரிலேட்டடாக அப்படின்ட்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் விஜயும் அவங்களுக்கு இணையாக பின்னாடி ஒருத்தர் பேசப்பட்டுட்டு இருக்காங்கன்னா காவேரி. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தோட முக்கியமான எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். இந்த ப்ரமோவும் ட்ரெண்டிங் பாரி அவர்கள் போட்ட பதிவு கொஞ்சம் டிலேவாக பேசினாலும் முக்கியமான விஷயம். அடுத்து ஒரு எழுத்தாளர் பற்றி ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண இன்னைக்கான சீன் பற்றி பேசலாம் விரைவில். ஸ்டேடியம்.